ஸ்ரீ சச்சிதானந்த தீர்த்த மகா சுவாமிகள் ஜூலை 9ம்தேதி கோவை வருகை. சத்தீஸ்கர் மாநிலம் பிலாஸ்பூரில் உள்ள ஸ்ரீ சக்கரமகா மேரு பீடாதிபதி ஸ்ரீ சச்சிதானந்த தீர்த்த மகா சுவாமிகள் கோவைக்கு ஜூலை 9ம்தேதி வருகிறார். இதுகுறித்து கோதண்டராமர் திருக்கோயில் கமிட்டி தலைவர் NV Nagasubramaniam, செயலர் விஸ்வநாதன், நிர்வாகிகள் குரு, சிவகுமார் ஆகியோர் கோவையில் செய்தியாளர்களிடம் சனிக்கிழமை கூறியதாவது: இந்த ஆண்டுக்கான சாதுர் மாசிய விரத மகோத்சவத்தை முன்னிட்டு கோவைக்கு வரும் 9ம்தேதி வருகை தரும் ஸ்ரீ சச்சிதானந்த தீர்த்த மகா சுவாமிகள் ஜூலை 10ம்தேதி முதல் செப்டம்பர் 7ஆம் தேதி வரை 65 நாட்களுக்கு கோவை ராம்நகரில் உள்ள ஸ்ரீ கோதண்ட ராமர் கோயிலில் தங்கி தினசரி வியாச பூஜையுடன் கூடிய விரத பூஜைகளை நடத்த இருக்கிறார். இதையடுத்து தினசரி காலை மாலை நேரங்களில் சுவாமிகளால் பூஜைகள், வேத சொற்பொழிவுகள், கர்நாடக இசை கச்சேரிகள், சிறப்பு யாகங்கள் நடைபெறவுள்ளன. சுவாமிகளின் வருகையை ஒட்டி அவருக்கு பக்தர்கள் சார்பில் பெரிய அளவிலான வரவேற்பு அளிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பூஜைகளுக்காக பழம், காய்கறி, மலர்கள், திரவியங்கள், மளிகை பொருட்கள் போன்றவற்றை தானமாக வழங்க விரும்புபவர்கள் கோயில் நிர்வாகத்தை தொடர்பு கொள்ளலாம் என்றனர்.
விழாங்கிறது சாதுர்மாசிய விரத விழா. இங்கே பிலாஸ்பூர்லேருந்து வரக்கூடிய ஸ்ரீ சக்கர மகாமேரு பீடத்திலிருந்து வரக்கூடிய பீடாதிபதி அவர் இங்கே 2 மாதம் இங்கே தங்கியிருந்து இங்கே பூஜைகள் நடத்த போகிறார். இங்கே அந்த தங்கியிருந்து இந்த பூஜைகள் நடத்துறதுக்கு பேர் சாதுர்மாசிய விரத பூஜைகள். 2 மாதங்கள் அவங்க எங்கேயும் போகக்கூடாது. எங்கே தங்கியிருக்காங்களோ அந்த 2 மாதம் இங்கே ஒரே இடத்துல தான் தங்கணும். நமது கோவிலே 2 மாதங்கள் தங்கி பூஜைகள் நடத்துவார். முக்கியமாக அவர் நடத்தக்கூடிய பூஜை மகாமேரு பூஜைகள். இந்த பூஜைகள் நடத்துறது லோகக்ஷேமத்துக்காகவும் உலகத்தில் எல்லாருடைய நன்மையும் கருதி செய்யக்கூடிய பூஜை. இண்டிவிஜுவல் தனிப்பட்ட முறையில் யாருக்காகவும் இல்லை, உலகத்தில் இருக்கக்கூடிய அவ்வளவு பேருக்கும் நல்ல நன்மை அடையணும். லோகா சமஸ்தா சிக்கனோ பவந்து அப்படிங்கிற பிரின்சிபலில் உலகத்துக்கே நன்மை ஏற்படணும். இப்போதான் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் உலகத்தில் ஒரே சண்டையும் சச்சரவுமாக இருக்குது. அதெல்லாம் தீரணுங்கிறதுக்காக தான் இதோடைய கோரிக்கை. 10ஆம் தேதியிலிருந்து தொடர்ந்து பூஜைகள் நடக்கும். குரு பூர்ணிமா வியாச பூஜை ஆரம்பிக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒரு சங்கீத நிகழ்ச்சி தொடர்ந்து இருக்குது. அந்த விசேஷ காரியங்கள் என்னென்னலாம் இருக்குங்கிறத உங்கள்கிட்ட கொடுத்துருக்கிற இன்விடேஷனில் எல்லா கலைஞர்கள் பேரும் போட்டிருக்கோம். கடைசியில் இது முடிவடையக்கூடியது 7/9/2025 தேதி இது முடிவடையும். அன்றைக்கி இது கன்க்ளூட் ஆகுது, லாஸ்ட் டே.